செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள்.
மழை காரணமாக ஹொசூர் அரசு மருத்துவமனையின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. நிர்வாகத்தின் அலட்சிய போக்கே இதற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூரில் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த சுற்றுச்சுவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நெடுஞ்சாலைத்துறையினர் சாலை பணியின் பொழுது இடித்து அப்புறப்படுத்தி உள்ளனர். பிறகு மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவ பயனாளிகள் அன்றாடம் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த நிலையில் இரண்டு நாட்களாக தொடர் கனமழை காரணமாக மீதமுள்ள சுற்றுச்சுவரும் தற்பொழுது இடிந்து விழுந்துள்ளது. இதன் இடிபாடுகளில் சிக்கி சாலை ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தள்ளுவண்டி மற்றும் மின்கம்பம், இருசக்கர வாகனங்கள், மருத்துவமனை சார்பில் வைக்கப்பட்டிருந்த போர்டுகள் ஆகியன சேதமடைந்துள்ளது. இதனால் மருத்துவமனைக்கு சுற்றுச்சுவர் இல்லாமல் பாதுகாப்பற்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. இங்குள்ள பகுதிகளில் மருத்துவர்கள், மருத்துவ பயனாளிகள் என அனைத்து தரப்பினரும் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி வைத்துவிட்டு செல்கின்றனர். எனவே இதற்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில் பல முறை மருத்துவமனை நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் சுற்றுச்சுவர் கட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. சுவரை இடித்தது நெடுஞ்சாலைத்துறையினர் என்பதால் அவர்களே பொறுப்பு என மருத்துவத்துறையினர் தெரிவிப்பதும், நெடுஞ்சாலைத்துறையினர் இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது, மருத்துவத்துறைதான் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி தெரிவித்து பொறுப்பற்ற முறையில் உள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக பலமுறை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்திலும் வார்டு கவுன்சிலர்கள் பேசியிருந்தும் எந்த பயனும் இல்லாமல் தற்பொழுது மீதம் இருந்த சுற்றுச்சுவரும் மழைக்கு இடிந்து கீழே விழுந்துள்ளது. இது முற்றிலும் அதிகாரிகளின் அலட்சியம் மற்றும் பொறுப்பற்ற நடவடிக்கையால் பெரிதும் பாதிக்கப்படுவது பொதுமக்களும் மருத்துவ பயனாளிகளுமே என பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே இதனை மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு முன்னுரிமையோடு போர்க்கால அடிப்படையில் இதற்கு சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியை மேற்கொள்ள வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவ்வளோதான். ஆ ஸ்டாண்ட் போட்டு இழுத்துருப்ப.